இன்னைக்கு பேசுற பிரசங்கியாரெல்லாம் இயேசு காலத்துல இருந்தா என்ன பண்ணிருப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா ஒருத்தன் கஷ்டப்படும் போதும் போய் பார்த்தவன வேணும் உனக்கு நல்லா வேணும் வேணும் வேணும், சர்ச்சுக்கு வரல வேணும், தசமா கொடுக்கல, வச்சாரா, செலவு வந்துச்சா, இந்த மாதிரி பேசுறதுக்கு இன்னைக்கு நிறைய ஆள் இருக்கிறாங்க. கூட இருந்தவன் கூட போட்டு குடுக்கிறான் இயேசு கிட்ட. ஐயா பாத்தீங்களா குருடனா பிறந்திருக்கான், இது இவன் பண்ண தப்பா, வாய் மூடுறான்ட்டாரு. என்னடா பேசுற, இவன் பண்ண தப்பும் கிடையாது, இவங்க அப்பா அம்மா பண்ண தப்பும் கிடையாது, மகிமை வெளிப்படும் பாரு. இப்ப நான் அவனுக்கு பார்வை கொடுக்குறேன் பாருடா, நான் எடுக்கிறவர்களடா கொடுக்கிறவர்னு காமிக்கிறாரு. உனக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க தப்பு பண்ணா கர்த்தர் கண்ணை பிடிக்கிறவாருன்னு. நான் சொல்றேன், அவர் கண்ணை புடுங்கிறவர் இல்ல, கண் இல்லாதவனுக்கு கண்ணை கொடுக்கிறவர் அப்படின்றத இயேசு நிரூபிச்சு காமிச்சு அவனுக்கு பார்வை கொடுத்து மகிமை வெளிப்படுத்துகிறார். அவர் தண்டிக்கிறவர் அல்ல, கொல்லுகிறவர் அல்ல, உயிர்ப்பிக்கிறவர். அதாவது இந்த கோவிட் வந்தப்போ நமக்கு தெரியும், ஆக்சிஜன் பத்தலன்னு எல்லாத்தையும் கொண்டு ஹாஸ்பிட்டலில் போட்டாங்க. ஒரு நாள் ஆக்சிஜன் டேங்க் வச்சாங்கன்னா 2 லட்சம் 3 லட்சம் கட்டி ஒரு நாள் சர்வைவ் ஆகிறதுக்கு பெட்டில் படுத்து மூச்சு விடுறதுக்கு 1 லட்சம். பிறந்ததுலேருந்து 50 வருஷம் ஃப்ரீயாக ஆக்சிஜன் கொடுத்தது யாரு? கர்த்தர்ல கொடுத்தாரு. அவர் ஒண்ணுமே கொடுக்காத, அவர் என்கிட்ட கேட்கிறாருன்ற இல்ல இல்ல கேட்கலங்க. அவர் கொடுத்ததுக்கெல்லாம் பில்லு போட்டிருந்தா நம்ம தாங்க முடியாது. எவ்வளோ நன்மைகளை கர்த்தர் செய்திருக்கிறார். God is a giver. He gives, he gives, he gives. இப்ப என் லைஃப்ல நல்ல நாள நீ நல்லா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறாரு. நீ நல்லா இருக்கணும், நீ நல்லா இருக்கணும், உனக்காக நான் கஷ்டப்படுறேன், நீ நல்லா இருன்னு சொல்ற யாரா பார்த்திருக்கீங்களா? இவர் தான் சிலுவையில் ஏறி கஷ்டப்பட்டது அவரு, வாழ வைக்கிறது என்ன? He died for me. எனக்காக மரித்தவர். நான் வாழ வேண்டும் என்பதற்காக அவர் மரணத்தை ருசி பார்த்தார். அவர் மரிக்க வேண்டியதே இல்லை. ஆனால் அவர் மரணத்தை ருசி பார்த்தது எதுக்குன்னா, நான் வாழணுன்றதுக்காக, நான் சுகமா இருக்கணுன்றதுக்காக அவருடைய சரீரத்துல என்ன ஏத்துக்கிட்டாரா? இப்படிப்பட்ட தேவனை பார்த்தா எனக்காக அவர் எல்லாத்தையுமே செஞ்சிருக்கிறாரு. He blesses me, he wants me to live. நான் வாழணும்னு அவர் விரும்புறாருங்க. ஒருவனையும் கஷ்டப்படுறது பாருங்க. இன்னைக்கு பேசுற பிரசங்கியாரெல்லாம் இயேசு காலத்துல இருந்தா என்ன பண்ணிருப்பாங்கன்னு தெரியாது. ஏன்னா ஒருத்தன் கஷ்டப்படும் போதும் போய் பார்த்தவன வேணும் உனக்கு நல்லா வேணும் வேணும் வேணும், சர்ச்சுக்கு வரல வேணும், தசமா கொடுக்கல, வச்சாரா, செலவு வந்துச்சா, இந்த மாதிரி பேசுறதுக்கு இன்னைக்கு நிறைய ஆள் இருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை வரல, வேலை போச்சா, இனி வருவியா ஞாயிற்றுக்கிழமை? இப்போ எத்தனையோ பேரை பார்த்துட்டு கூட இருந்தவங்க கூட போட்டு குடிக்கிறான் இயேசுகிட்ட. ஐயா பாத்தீங்களா குருடனா பிறந்திருக்கான், இது இவன் பண்ண தப்பா, வாய் மூடுறான்ட்டாரு. என்னடா பேசுற, இவன் பண்ண தப்பும் கிடையாது, இவங்க அப்பா அம்மா பண்ண தப்பும் கிடையாது, மகிமை வெளிப்படும் பாரு. இப்ப நான் அவனுக்கு பார்வை கொடுக்குறேன் பாருடா, நான் எடுக்கிறவர்களடா கொடுக்கிறவர்னு காமிக்கிறாரு. உனக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க தப்பு பண்ணா கர்த்தர் கண்ணை பிடிக்கிறவாருன்னு. நான் சொல்றேன், அவர் கண்ணை புடுங்கிறவர் இல்ல, கண் இல்லாதவனுக்கு கண்ணை கொடுக்கிறவர் அப்படின்றத இயேசு நிரூபிச்சு காமிச்சு அவனுக்கு பார்வை கொடுத்து மகிமை வெளிப்படுத்துகிறார். அவர் தண்டிக்கிறவர் அல்ல, கொல்லுகிறவர் அல்ல, உயிர்ப்பிக்கிறவர்.
உயிர்ப்பிக்கிறவர். பல இடங்கள்ல எங்கெல்லாம் மரணம் வேலை செய்தாங்களா ஜீவன் அனுப்பி சரி பண்றாரு. He gives life. He is a life giver. He gives life. இவரை பிடிக்க வந்த ஒருத்தனுக்கு கோவப்பட்டு ஒருத்தன் காதை என்ன பண்ணி விட்டான், வெட்டி விட்டான். சூப்பர்ரா, அவனுக்கு இன்னொரு காதையும் வெட்டுடுறா பாரு, அம்மாலே கை வச்சுட்டான், இருறா, அவன் காதை ஒட்ட வச்சுட்டு வரேன்னு தீமை செஞ்சவனுக்கு நன்மை செஞ்சு அவன் வந்து குற்றமில்லாதவர் அரெஸ்ட் பண்ண வரான். அதுல கோவத்துல ஒருத்தன் காதை வெட்டுறான். ஆனா அப்படி அரெஸ்ட் பண்ற டைம்ல ஒருத்தனுக்கு காதை ஒட்ட வைக்கிறாருன்னா அவர் மனசு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அந்த காதை ஒட்டினவனை யோசிச்சு பாருங்க. அவன் அதுக்கப்புறம் அந்த சேவை செஞ்சிருப்பானோ, இவன் பின்னாடி வந்தானோ, அந்த சரித்திரம்லாம் நம்மள்ட்ட இல்ல. காது விழுந்து மறுபடியும் ஒட்டிக்கிச்சு, பழையபடி அவனுக்கு காது கேக்குது. என் கர்த்தர் எடுக்கிறவர் அல்ல, கொடுக்கிறவர். உனக்கு வழியை கொடுக்கிறவர் அல்ல, சுகத்தை கொடுக்கிறவர். He gives life and he wants you to love life. ஆண்டவர் நீங்க ஜீவனை விரும்பணும்னு அவர் விரும்புறாரு. லவ் பண்ணு, உன் லைஃபை லவ் பண்ணு. அப்படியே அப்படியே தியாகத்திலே சுத்துறது. நம்மளுக்கெல்லாம் ஒரு காலத்துல எதை பெருமைன்ட்டாங்கன்னா, எதுவுமே அனுபவிக்காமல் இருந்தா அதுக்கு பேர் என்னது? பரிசுத்தம். ரொம்ப தாழ்மையான ஊழியக்காரங்க. ஏன்னா அவர் செப்பல் போடாமல் நடப்பாரு. ஏன்னா அவர் எப்பவுமே ஒரே மாதிரி ஒரே கலர்ல என்ன பண்ணிடுவாரு, ட்ரெஸ் போட்டுருவாரு. தன்னை வெறுத்து யாருக்கு ஊழியம் செய்யறாரா? இதை பெருமையா பேசி பேசி இப்ப நம்மள்ட்ட அதே மாதிரி எதிர்பார்க்கறாங்க. நம்மளெல்லாம் பாஸ்டராகவே மதிக்க மாட்டேங்கிறாங்க. நான் சொல்றேன், ஆண்டவர் ஊழியக்காரன் எப்படி இருக்கணும்னு பைபிள் எழுதி இருக்கிறத படிச்சிட்டீங்கன்னா இதெல்லாம் பத்தாதுங்கிறேன். ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்கிறாங்க, ஆசாரியனுக்கு கர்த்தர் ஒரு ட்ரெஸ்ஸு சொல்லியிருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸு இன்னைக்கு செஞ்சா எத்தனை கோடி ஆகும்னு மாத்திரம் போய் பாருங்க. அப்படின்னா பாஸ்டருங்கெல்லாம் கோடியில ட்ரெஸ் போடணும், கோடி கணக்கில் செலவு பண்ணி ட்ரெஸ் போடணும். இந்த கோடினா அதுக்கு வேற வேற அர்த்தம் வச்சிருப்பாங்க. குரோர்ஸ்ல ட்ரெஸ் பண்ணணும். ஆசாரியனுக்கு கர்த்தர் ஸ்பெஷல் ட்ரெஸ் கொடுக்குறாரு, அதுல இருக்கிறதுலே பெஸ்ட்டு. சரி, இப்போ நான் கேட்குறேன், இயேசு போட்ட அங்கி எதுக்குங்க பங்கு போட்டாங்க? எதுக்கு சீட்டு போட்டாங்க? Costliest dress. Jesus போட்ட ட்ரெஸ்ஸை பங்கு போட்டு அவன் சொல்றான், டேய் இதை கிழிக்க வேணாம்டா, இதுல என்னவே இல்லை, தையலே இல்லைடா, சீட்டு போட்டு யாருக்கு உழுதா என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அது எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருந்தால் போட்டி போட்டு அந்த ட்ரெஸ்ஸை வாங்கியிருப்பானுங்க. நம்மளுக்கு இயேசு ஒரு பிச்சைக்கார ரேஞ்சு காமிச்சு விட்டாங்க. இயேசு பாருங்க நடந்தே ஊழியம் செஞ்சாருன்னா இன்னைக்கு இருந்தால் அவர் ரோல்ஸ் ராய்ஸ்ல வந்துருப்பாரு தெரியுமா உங்களுக்கு? இயேசு நடந்தே ஊழியம் செஞ்சாராமா. அப்போ இன்னைக்கு எல்லாரையும் நடக்க சொல்லுங்க, வண்டி வேண்டாம், கார் வேண்டாம், எதுவும் வேண்டாம், எல்லாரையும் நடக்க சொல்லுங்க. எதை எதோட ஒப்பிடுறதுனே தெரியாம பேசுறதுக்கு ஒரு கூட்டம், அதை கேட்டு சிரிக்கிறதுக்கு கரெக்ட். ஆமா, இவர் சொல்றதா கரெக்ட். இயேசு இந்த காலத்துல இருந்தா அவருடைய ஊழியமே வேற லெவல்ல இருந்திருக்கும். மனுஷன் அந்த காலத்திலேயே ஸ்பிரிட்ல டிராவல் பண்ணியிருக்கிறாரு. ஆமா.